இப்போ டெத் வாலி இருக்கிறது வந்து கலிஃபோர்னியா. நம்ம அங்கே போயிட்டு அங்கே வந்து ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிட போகிறோம். டெத் வாலி நோக்கி போயிட்டுருக்காங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மலைங்க, நடுவில் ரோடை போட்டிருக்கானுங்க. அட்டகாசமாக இருக்குது வியூ, சான்ஸே இல்லை, பயங்கரமாக இருக்குதுங்க. பாருங்க அப்படியே ஃப்ரண்டில் வண்டி தாண்டிடுறேன். சூப்பராக இருக்குது பாருங்க வியூ. My God, ultimate. ஃபுல்லாக மலை, அப்படியே மலைக்கு நடுவில் ரோடு, எதுவுமே இல்லை. அந்த சைடு ஃபுல்லாக ஹில்ஸு, அப்படியே கீழே வந்து தரமட்டமாக இருக்குது. நைஸ் வியூ, பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அழகாக போகுதுங்க ரோடு பிரித்து. இங்கே ஃபுல்லாக யூஎஸ் ஃபுல்லாமே வந்து ரோடு வந்து சூப்பராக இருக்கும், நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க எல்லா பக்கமே. நீங்கள் கார் இருந்ததுன்னா நீங்கள் யூஎஸ் ஃபுல்லாமே சுற்றிடலாம். எல்லா கண்ட்ரிலையுமே ஃபுல்லாக என்டையர் கண்ட்ரி சுற்றுறதுக்கு ரோடு இருக்குது. இங்கேயும் அந்த மாதிரி தான். பட் ரோடு ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே நல்லாயிருக்கும், நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஸ்னோவெல்லாம் வருங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இன்றைக்கி பெருசாக இல்லை, பட் ஸ்னோ இருக்கும்போது வந்து இங்கே ஸ்னோ டயர் இல்லைன்னா நம்ம கஷ்டம், வண்டி ஓட்டுறது ரொம்ப சிரமம். ரெண்டாவது வந்து ஆல் வீல் டிரைவ் பெஸ்ட்டுங்கிறானுங்க. இன்றைக்கி வந்து it's okay, நார்மலாக வந்து ஸ்னோவெல்லாம் கிடையாது. நம்ம அப்படியே நம்ம ஆல் சீசன் டயர் தான் போட்டிருக்கோம். பட் ஸ்டில் வந்து ஸ்னோ இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்கிட் ஆகும்னு வச்சுக்கோங்க. அதுக்குன்னே ஸ்பெசிஃபிக் டயர்ஸ் இருக்குது, winter tyres. Half of the distance வந்தாச்சு டெத் வேலிக்கு. இப்போ நம்ம போட்டிருக்கிற டெஸ்டினேஷனுக்கு வந்து டெஸ்லா சார்ஜிங் வந்து பத்தாது. அதனால் இந்த டெஸ்லா என்ன பண்ணுது அப்படின்னா, போகிற வழியில் நீ போகிற டிஸ்டன்ஸுக்கும் நம்மகிட்ட இருக்கிற பேட்ரி பவர் பத்தாதுன்னா ஆட்டோமேட்டிக்காக டெஸ்லாவோட சூப்பர் சார்ஜர் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலு வந்து அவைலபிளாக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அது ரீரூட் பண்ணிடும். அங்கே போய் நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கார் எடுத்துகிட்டு போகலாம்.
In one thousand feet, turn right.
அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எங்கெங்கெல்லாம் டெஸ்லா சார்ஜர் இருக்குதோ அங்கே போகிற வழியில் பத்தலை அப்படின்னா அங்கே எடுத்துக்குவோம். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாலு காட்டுறதுனால நாலு வந்து அவைலபிள் இருக்குது. பாருங்கள், இப்போ இங்கே போனோம்னா இங்கே வந்து டெஸ்லா சார்ஜர் இருக்கும்.
Now turn right.
ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அங்கெல்லாம் சார்ஜ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு பக்கம்
Head northeast.
இங்கே பாருங்கள் charging station இருக்குது.
Now your destination is on the left.
So நாலு வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்குது, மற்ற எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நாய் என்ன போடு போட்டிருக்குது காரில்.
ஸோ நம்ம இதில் போட்டுடலாம். சூப்பர்.
Head southwest toward Nevada one sixty West.
இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த டெஸ்லா சார்ஜிங்கு சூப்பர் சார்ஜரு. இது ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி நம்ம கார்டெல்லாம் லிங்க் ஆகிருக்கும். இதை எடுத்துட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதாங்க. குத்தி விட்டிங்கன்னா ப்ளூ கலர் வருது, டார்க் ப்ளூ. இதுக்கப்புறம் க்ரீனாக மாறும். க்ரீனாக மாறுதுன்னா சார்ஜ் ஆகுதுன்னு அர்த்தம். சார்ஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம கிரெடிட் கார்டுலேருந்து ஆல்ரெடி லிங்க் பண்ணியிருப்போம் அக்கௌண்ட்டுக்கு, அதை எடுத்துருவோம். எங்கெங்கெல்லாம் டெஸ்லா சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குதோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்கர் கிங்கு இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது, சாப்பிட்ற கடையெல்லாம் இருக்கும். ஓகே, சார்ஜ் ஆகிற வரைக்கும் நம்ம படம் பார்க்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம். சார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நம்ம இப்போ டெத் வேலி நேஷ்னல் பார்க் அங்கே வந்துட்டோங்க. Death Valley National Park. So இங்கே பாருங்க, இப்போ Death Valley National Park enter ஆகிட்டோம். இது ஃபுல்லாக வந்து மலைங்க தான். கொஞ்சம் ரோடெல்லாம் வந்து மேலே கீழே குத்துக்காக இருக்கும். இங்கே ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம்னா ஜப்ரிஸ்கி பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அது ஒரு ஹை எலிவேஷன் இருக்குது. அங்கே போய் நிறுத்தி பார்த்துட்டு அப்புறம் வந்து இன்னொரு இடம் இருக்குது. அங்கேருந்து ஒரு இருபது மைல் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்படி தான் இங்கே இருக்கும். இதுதான் வந்து யூஎஸ்லேயே வந்து மிகப்பெரிய நேஷ்னல் பார்க்கு, அதாவது அதிக பரப்பளவு கொண்ட நேஷ்னல் பார்க்கு. இதுலேயே ரெண்டு இது இருக்குது, ஹை ஆட்டிடியூடும் இருக்குது, லோ ஆட்டிடியூடு. ரெண்டு பிளேஸுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே ஸ்பீட் லிமிட் எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்டட் தான். இதில் ஏதோ பாஸெல்லாம் எடுக்கணும்னு போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே எங்கேயும் காணோம். பார்க்கலாம், இங்கே ஏதோ இருக்குது. I think இங்கே ஏதோ பாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன். எல்லோரும் இங்கே நின்றுருக்காங்க. ஸோ ஆமாங்க, இது rest room. So rest room use பண்ணாங்கன்னா இங்கே தான் யூஸ் பண்ணணும். ஸோ அப்படியே கார் பார்க் பண்ணிட்டு பாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே போய் பாஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஸோ இதுதாங்க டெத் வேலி நேஷ்னல் பார்க். நீங்கள் என்ட்ரு ஆகும்போது கண்டிப்பாக வந்து டிக்கெட் எடுக்கணும். இது வந்து முப்பது டாலர், ஏழு நாளுக்கு வேலிடிட்டி. இந்த டெத் வேலி நேஷ்னல் பார்க் வந்து
Plus
உலகத்திலேயே ரொம்ப ஹாட்டஸ்டான பிளேஸ் ஆன் the earth. அதாவது வந்து நூற்றி முப்பத்தி நாலு டிகிரி ஃபேரன் ஹீட்டோ இல்லைன்னா ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து ஹையஸ்ட் டெம்பரேச்சரு உலகத்திலேயே ரெக்கார்டான ஒரே இடம் இதுதான், நூற்றி முப்பத்தி நாலு டிகிரி ஃபேரன் ஹீட். நினச்சி பாருங்கள், நல்லா வெந்து போயிடுவோம். அது போக வந்து இதுலேயே இன்னொரு பியூட்டி என்னென்னா, Badwater Basinங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அதுதான் வந்து லோயஸ்ட் எலிவேஷன் இந்த நார்த் அமெரிக்காலேயே வச்சு கடல் மட்டத்துக்கு கீழே இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்குது. அதுதான் வந்து இங்கே நார்த் அமெரிக்காலேயே லோயஸ்ட் பாயிண்ட் இதுதான். ஹையஸ்ட் டெம்பரேச்சர் வந்த இடமும் டெத் வேலி நேஷ்னல் பார்க் தான். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஜூலை பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில். இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து ஆன் அண்ட் ஆவரேஜ் நூற்றி இருபத்தி நாலு அந்த ரேஞ்சுக்கு போகுது. இதுதான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து கண்டினியூஸாக வந்து நூற்றி நாலு டிகிரி ஃபேரன் ஹீட் வந்து கண்டினியூஸாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் மெயின்டைன் ஆகிருக்குது. அதாவது நைட்டு பகல் இல்லாமல் கண்டினியூஸாக மினிமம் நூற்றி நாலு டிகிரி ஃபேரன் ஹீட் மெயின்டைன் ஆனது இந்த வருஷத்தில் தான். இது ஒரு பியூட்டி இந்த இதில். இது வந்து ஹாட்டான பிளேஸ் மட்டும் கிடையாது, ரொம்ப ட்ரை. இங்கே வந்து மழை வந்து ரொம்ப கம்மியாக தான் பெய்யுமா. ஒரு வருஷத்துக்கே வந்து ஒரு டூ பாயிண்ட் டூ இன்ச் மழை தான் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இதில் வந்து நிறையா பிளேசஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பிளேசஸ் இருக்குது நம்ம விசிட் பண்ணுறதுக்கு. அதுக்கு எல்லாம் சேர்த்து தான் வந்து காமனாக ஒரு இது வச்சுக்கிறாங்க. காமனாக வந்து முப்பது ரூபா வாங்கிடுறாங்க. அது என்னென்ன பிளேஸ் அப்படின்னா, ஃபர்னான்ஸ் க்ரீக் அப்படிங்கிற ஒரு இடம். அது போக மொத்தம் வந்து ஏழு இடம் இருக்குங்க இங்கே பார்க்க வேண்டிய இடம். அதாவது என்னென்ன அப்படின்னா, Badwater Basin, artist drive, அப்புறம் வந்து ஜெப்ரஸ்கி பாயிண்ட், அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெஸ்கைட் ஃப்ளாட் சாண்டுன்னு ரெண்டு மூணு இடம் இருக்குது. அது பக்கம் வந்து டான்டிஸ் வியூ, அப்புறம் போரக்ஸ் ஒர்க்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. அது மாதிரி ஒரு ஏழு எட்டு பிளேஸ் இருக்குது. அதில் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இடம் வந்து ஜப்ரிஸ்கி பாயிண்ட் அது வந்து சூப்பராக இருக்கும். அங்கேருந்து பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கலர் கலராக அந்த வேவ் மாதிரி கூம்பு கூம்பாக இருக்குமாமா. அதை தான் போய் பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ இந்த யூஎஸில் வந்து இது வந்து கலிஃபோர்னியா ஸ்டேட்டில் இருக்குது. டெத் வேலிங்கிற பேர். வந்தீங்கன்னா செவன் டேஸ் பாஸ் வாங்கிக்கலாம். மினிமம் செவன் டேஸ் தான் வாங்க முடியும். ஒன் டே பாஸ் எல்லாம் கிடையாது. முப்பது டாலரு. ஸோ அந்த இது எப்போவுமே நீங்கள் டிஸ்பிளே பண்ணணும். எப்போ கேட்குறாங்களோ அப்போ டிஸ்பிளே பண்ணணும். இப்போ ஜப்ரிஸ்கி பாயிண்ட் போயிட்டு அங்கே பார்த்துட்டு அப்புறம் அடுத்தடுத்த பிளேஸ்க்கு நம்ம அப்படியே போகலாம். அப்படியே பார்த்துட்டு வாங்க. இது சூப்பரான ரோடு, டெத் வேலி ரோடு வந்து இது வந்து இங்கே லாஸ் வேகாஸ்லேருந்து எல்ஏ வர்றவங்க எல்லாருமே வந்து இது ஒரு மஸ்ட் சி பிளேஸ்னு வச்சுக்கோங்க. இது நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் இந்த பிளேஸ் ஒன் டைமாவது விசிட் பண்ணலாம். அதுக்கு ஒர்த்தான பிளேஸ் தான் இது. அப்படியே பார்க்கலாங்க. பாருங்க, ஃபுல்லாக மணல் திட்டெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, முன்னாடி பாருங்க ரோடு எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மலை மலை கரடு பாருங்க, அப்படியே சரியான பாறை, ஒன்றுமே இல்லை, நல்லா கல்லுகளாக இருக்குது. இன்னொரு மூணு மைலு, மூணு மைலில் வந்து ஜப்ரிஸ்கி பாயிண்ட் போயிடுவோம். டெத் வேலி, அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவில் டெத் வேலி. அந்த டிரைவ் தான் இப்போ போயிட்டுருக்கோம். ரோடு பாருங்க ஃப்ளாட்டாக இருக்குது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் பயங்கரமாக எலிவேஷன் ஏறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று லோயஸ்ட் சீ லெவல், சீ லெவல்லேருந்து அதாவது கடல் மட்டத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி ஆழத்தில் இருக்கிற பிளேஸு, அதுக்கும் நம்ம போக போகிறோம். அந்த ரெண்டு பிளேஸும் மஸ்ட் விசிட் பிளேஸு. அதுக்கப்புறம் டைம் இருந்தால் மற்ற பிளேசஸையும் பார்த்துடலாம். ஸோ அதிகமாக சம்மர்லலாம் வந்தோம்னா இங்கே ரொம்ப கஷ்டங்க, பயங்கர ஹீட்டாக இருக்கும். மினிமம் நூற்றி இருபது டிகிரி நூற்றி இருபத்தஞ்சி டிகிரி இருக்குங்க. இங்கே தண்ணி கிண்ணி நெட்டு எதுவுமே பெருசாக எடுக்கிறது இல்லை. நீங்கள் மேப்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லு. இல்லைன்னா வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு தனியாக ஆப்பும் வச்சுருக்காங்க எந்தெந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு. ஸோ நெட்டு மோஸ்ட்லி நெட்டு இருக்கிறது இல்லை எந்த நெட்ஒர்க்கும். பாருங்க இந்த சைடெல்லாம் காட்.
In one mile, turn left onto Zabriskie Point Road.
ஓ, இதுதாங்க அந்த பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன் பார்க்குறது. இப்போ நீங்கள் இங்கே இங்கே லெஃப்ட் சைட்லலாம் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, மணல் திட்டுங்க, இது இதுமோட பாயிண்ட் தான் அது. ஆல்மோஸ்ட் நான் ஒரு மைலில் பார்த்துடலாம், பார்க்கலாம். எல்லாம் மக்கள் நிறையா பேர் அங்கே போயிருக்காங்க. முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கார் போச்சு. அல்டிமேட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக நின்றுருக்கு காரு. நம்ம அங்கே தான் போகிறோம், போக போகிறோம். அங்கே முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, ஏகப்பட்ட கார் நின்றுருக்குது பாருங்க.
அங்கிருந்து அப்படியே போய் அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அப்புறம் அடுத்த லொக்கேஷன் கிளம்பிடலாம். ஃபைனலி டெத் வேலியில் ஜப்ரிஸ்கி பாயிண்ட் வந்தாச்சு. போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே
Turn left. Then you will arrive at your destination.
ஃபுல்லாமே எங்கள் அங்கே லெஃப்ட் சைடு தான் நிறுத்தணும் போல்.
Now turn left onto Zabriskie Point Road.
On the வே எல்லாம் நிறைய பேர் இப்படி நிறுத்தியிருக்காங்க. நம்ம வந்து உள்ளே போயிடுவோம். இங்கே சைடில் வேண்டாம். ஓ, இங்கே இடம் இல்லையாட்டுக்குதுங்க பார்க்கிங்க்கு. My God,
Now turn right.
பார்க்கிங்க்கு இடமே இல்லையே. அங்கங்கே நிறுத்தியிருக்காங்க. இங்கே பார்க்கலாம், எவனாவது எடுப்பான், பார்த்துட்டு வரேன்.
Now your destination is on the right.
வெளியே போகிறாங்க. இங்கே ஒருத்தர் காரை எடுக்கிறானா நிறுத்துறானா? நம்ம வந்தாச்சுங்க ஜெப்ரிஸ்கி பாயிண்ட்டு. நம்ம வந்து அங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு இப்படியே வந்துட்டோம். இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்க. அதுதான் வியூ பாயிண்ட்டு, ஹையஸ்ட் பாயிண்ட். அங்கே ஒருத்தவங்க பாருங்க ஏறி நின்றுருக்காங்க. ஓ my God, தனியாக நின்றுருக்காங்க. ஸோ அப்படியே போகலாம், அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படியே போயிட்டு. இது நல்லா இங்கே ஃபேமஸ். மெயினாக வந்து மெயினாக வந்து இந்த பக்கம் இந்த national park, Death Valley national park வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இந்த ஜப்ரிஸ்கி பாயிண்ட் வந்து பார்க்கணும். இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. சான்ஸே இல்லைல்ல, நல்லா இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட் வியூ பாருங்க, அழகா ரோடு போட்டிருக்காங்க நடக்கிறதுக்கு. அப்படியே பார்க்கலாம். இங்கே சாண்ட் எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணி வச்சிருக்காங்க. சாண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அந்த மண்ணு மண்ணு குட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்களா அந்த மாதிரி இருக்கு. சரி, அப்படி வழி இருக்கும் போல், அப்படி போய் அப்படி போய் அப்படி இறங்கி அப்படி போகலாம். ஸோ அதில் ஒரு நாலஞ்சு பேர் அங்கே போயிருக்காங்க. அந்த எட்ஜுக்கு தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. ஓ my God, அப்படியே மேலே போகலாம். இந்த பாயிண்ட் பாருங்க, இங்கே அல்டிமேட்டுங்க. ஃப்ரண்ட்டில் சரியான வியூ. நீங்கள் ஸ்கிட் ஆயிரும், கொஞ்சம் பார்த்து நடக்கணும். சரியான வியூ இது. பாருங்க, கொஞ்சம் ஏமாந்தா அவ்வளோதான், அப்படியே பல்ட்டி அடிச்சிருவோம். சரி, எப்படி இருக்கு பாருங்க, அட்டாசமாக இருக்குது. மஸ்ட் சீ பிளேஸுங்க. இங்கே கலிஃபோர்னியா வந்தீங்க அப்படின்னா, லாஸ் வேகாஸோ கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்தீங்க, எஸ்எஃப்ஓ எங்கே போறீங்கனாலும் இந்த டெத் வேலி பிளேஸை கண்டிப்பாக இந்த நேஷ்னல் பார்க்கை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது லொக்கேஷன் எல்லாமே, அல்டிமேட் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். பாருங்க, அப்படியே போகலாம் மேலே. அப்படியே ரிட்டர்ன் வரும்போது நம்ம ஃபோட்டோ எடுத்துடலாம். அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம அங்கே மேலே போயிட்டு வந்துடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா ஹைட்டு எல்லாமே ஃபோட்டோவுக்கு சூப்பரான பிளேஸுங்க இது. பாருங்க, எல்லாரும் அங்கெல்லாம் போய் நின்றுருக்காங்க பாருங்க, தெரியுதா? மக்கள் அங்கெல்லாம் போய் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அதே போ இதில் அப்படியே போகலாம். இறங்கி எல்லா பக்கம் நீங்கள் இறங்கி இறங்கி போகலாம் போல். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும், வலிக்கு விட்டுச்சுன்னா அவ்வளோதான் கஷ்டம். வியூ பாயிண்ட் ஃபுல்லாக எப்படி இருக்கு,
नहीं नहीं नहीं।
சரியான வியூ. நேச்சர்ஸ் பியூட்டியே டிஃப்ரெண்ட்டுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சிலது வந்து பசுமை நிறந்த இயற்கை, சிலது அதே மாதிரி ரஃப் ட்ரை, ஒன்றுமே இல்லை, வெறும் மணல் தான், மணல் திட்டு. இதுதான் இந்த வியூ பாயிண்ட்டு. சரிங்க பாருங்க, ஃபுல் வியூ பாயிண்ட்டு.
எப்படி இருக்கு பாருங்க. அது வரைக்கும் இருக்குங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ மேக்ஸிமம் ஜூம் பண்ண முடியுமோ அவ்வளோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது இதாங்க மேக்ஸிமம் ஜூமு. மணல் திட்டு எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஜூம் அவுட் பண்ணுற பாருங்க. எவ்வளோ தூரத்தில் இருக்குது. நம்ம எங்கே இருக்கோம் பாருங்க. My gosh, ultimate. So place எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமெரிக்காவில் இப்படி வித்தியாசமான இடங்கள்லாம் நிறைய இருக்குது பாருங்க. இந்த ஃபார்மேஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சான்ஸே இல்லை பாருங்க. மக்கள் கூட்டம் பாருங்க எவ்வளோ பேர். அப்படியே போவோம். அது மட்டும் இல்லை, அந்த சைடு மட்டும் இல்லை, இந்த சைடு பாருங்க, இந்த சைடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க மக்கள் தெரியுதா? போய் விளாண்டுட்டு இருக்கானுங்க அங்கே. எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க பாருங்க. அப்படியே போகலாம் மேலே கொஞ்சம் தூரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கே அமெரிக்காலேயே இந்த டெத் வேலி நேஷ்னல் பார்க் தான் மிகப்பெரிய பார்க்கு. இதில் ஒரு ரெண்டு சிறப்பம்சம் இருக்குது. ஹையஸ்ட் டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆனது இங்கே தான். நூற்றி முப்பத்தி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அந்த காலகட்டத்தில். அதே மாதிரி சீ லெவல்லேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்கிற ஏரியாவும் இந்த ஏரியா தான். வேஸ்ட் வாட்டர் பேசினுங்கிற ஒரு இடம். அதுக்கு அடுத்து நம்ம போக போகிறோம், அந்த இடம் தான். சீ கடல் மட்டத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே நார்த் அமெரிக்காலேயே இதுதான் லோயஸ்ட் பிளேஸ்.
பாருங்க, சான்ஸே இல்லை. My God, அட்டாசமாக இருக்குங்க. பாருங்க ஃபார்மேஷன். கொட்டாய் இன்னைக்கு கொட்டாய் விட்டுச்சு. ஃபுல்லாக இங்கே போட்டிருப்பாங்க நம்மளோட history, from wasteland to wonderland. இதுதாங்க கிறிஸ்டின் பி ஜப்ரிஸ்கி, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. இவர் தான் வைஸ் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. அதனால தான் வந்து இந்த மலைக்கு பேரே வந்து ஜிப்ரிஸ்கி வியூ பாயிண்ட் வந்திருக்கு. ஸோ இவர் தான் வந்து பசிபிக் கோஸ்ட் போராக்ஸ் கம்பெனியோட சிஇஓ, ஜென்ரல் மேனேஜரு, பிரசிடென்ட்டும் கூட. இவர் தான் வந்து இங்கேருந்து மைனிங் பண்ணிட்டு இங்கேருந்து மைனிங் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தது எல்லாமே. வேஸ்ட் லேண்டாக இருந்ததை ஒண்டர்லேண்டாக மாற்றி இருக்கிறதா போட்டிருக்காங்க. நம்மளோட history minerals but draw desert by nineteen twenty வந்து போராக்ஸ் மைனிங் கம்பெனிங்கிறவங்க வந்து அது யூஸ் வந்து கோல்டு இந்த இந்த elegant Furnace Creek Inn first open for business nineteen twenty two. சில இதெல்லாம் போட்டிருக்கானுங்க. இது வந்து நேஷ்னல் மூமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் நேஷ்னல் மூமெண்ட் ஆயிருக்கு. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து நேஷ்னல் பார்க் ஆயிருக்கு. அதனால தான் இவர் பேர்லேயே வந்து இந்த ம- மலை பேரையே வச்சுருக்காங்க, ஜெப்ரிஸ்கி பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு. இதான் இங்கெல்லாம் வந்து நிறைய மைனிங்ஸ் மினரல்ஸ் இருக்குன்னு சொல்லி உள்ளே போயிட்டு கீழே எடுத்திருக்காங்க. நீங்கள் இங்கே பாருங்க, மழையெல்லாம் வந்துன்னா ஃப்ளட்டு வந்துடும். ஆனால் இங்கே மழை வந்து ரொம்ப கம்மி தான் பெய்யறது. பாருங்க, மக்கள் அங்கே கீழே இருக்காங்க, தெரியுதா? ஸோ அங்கெல்லாம் வந்து மைனிங் இதுக்கெல்லாம் தாது பொருட்கள்லாம் எடுத்திருக்காங்க. அப்படியே நடந்து கீழே போகலாம். நீங்கள் எவ்வளோ தூரம் போக முடியுமோ போகலாம். இந்த சைடு இந்த சைடெல்லாம், பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். Super nice. பாருங்க, ஃபுல்லாக கார் பார்க்கிங்கெல்லாம் அங்கே இருக்குது.
ஸோ அடுத்ததாக வந்து இங்கேருந்து நம்ம கிளம்பி நம்ம வேஸ்ட் வாட்டர் பேசின்ங்கிற ஒரு இடம் இருக்குது, அங்கே போகிறோம். அதுதான் வந்து இங்கே நான் வட அமெரிக்காலேயே பார்த்தீங்கன்னா வந்து மிக கடல் மட்டத்துலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி கீழே இருக்குது. இங்கே நார்த் அமெரிக்கா ஃபுல்லாமே இதுதான் வந்து லோயஸ்ட் பாயிண்ட்டு. அந்த இடத்துக்கு போக போகிறோம். உங்களை வந்து மீண்டும் அடுத்த வீடியோவில் அந்த இடத்துலேருந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from U S Tamizha. See you in next video. Bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து Badwater Basin போயிட்டுருக்கோம். சீ லெவலுக்கு கீழே, அதாவது கடல் மட்டத்துக்கு கீழே இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி இறங்க போகிறோம். இதுதான் வந்து இங்கே நார்த் அமெரிக்காலேயே வந்து லோயஸ்ட் பாயிண்ட் இந்த இடம் தான். அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னொரு அஞ்சு மைலில் போயிடுவோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த மணல் திட்டுகள்லாம் எப்படி எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னு முன்னாடி. டிரைவ் அட்டகாசமாக இருக்குதுங்க, சான்ஸே இல்லை. சூப்பரான டிரைவு. அப்படியே பாருங்க ரோடெல்லாம்.